Welcome back to my channel. T N P S C எதிர்பார்க்கப்படும் பத்து வினாக்கள். திருக்குறள் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் எவை சரியானவை? திருக்குறள் திரு பிளஸ் குறள். திருக்குறள் மேன்மை பொருந்திய குறள் வெண்பாக்களால் ஆகிய நூல் ஆதலின் திருக்குறள் என பெயர் பெற்றது. நான்மறை, ஐம்பால், சதுர்வேதம் என்றும் திருக்குறளை கூறுவர். திருக்குறளில் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் உள்ளது. திருவள்ளுவரது காலம் கிபி முப்பத்தி ரெண்டு என்றும் கூறுவர். இந்த ஆண்டை தொடக்கமாக கொண்டு திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்படுகிறது. ஏ ரெண்டு நாலு சரியானவை, ஒன்று மூணு சரியானவை, மூணு நாலு சரியானவை, ரெண்டு மூணு சரியானவை. விடை ஒன்று மூன்று சரியானவை. திருத்தொண்டர் புராணம் எனும் பெரிய புராணத்துக்கு மூல நூலாக அமைந்தது எது? திருத்தொண்டு தொகை, திருவாசகம், திருமந்திரம், திருக்கோவையார். விடை வந்து திருத்தொண்டு தொகை. நிலத்தினும் பெரியது வானினும் உயர்ந்த நன்று என்று தலைவி மீதான நட்பை வியந்து பாடுவதாய் அமைந்த நூல். நற்றிணை, ஐங்குறுநூறு, குறுந்தொகை, அகநானூறு. விடை வந்து குறுந்தொகை. கடையேழு வள்ளல்களுக்குப் பிறகு வள்ளல் தன்மைக்கு பெயர் பெற்றவனாக சிறுபாணாற்றுப் படை கூறுவது. பாண்டிய நெடுஞ்செழியன், தொண்டமான் இளந்திரையன், நல்லியக்கோடன், நன்செய் நன்னன். விடை நல்லியக்கோடன். விடை தேர்க. வீரமாமுனிவர் இயற்றியுள்ள ஐந்திலக்கணங்களைக் கூறும் இலக்கண நூல். முதுமொழி மாலை, செந்தமிழ் இலக்கணம், கொடுந்தமிழ் இலக்கணம், தொன்னூல் விளக்கம். விடை தொன்னூல் விளக்கம். கீழ்காண்பவர்களுள் எவர் திருக்குறளுக்கு உரை எழுதவில்லை? நச்சர், திருமலையர், அடியார்க்கு நல்லவர், தாமத்தர். விடை அடியார்க்கு நல்லவர். பெரிய புராணத்தில் யாருடைய வரலாறு மிக விரிவாக விளக்கப்பட்டுள்ளது? திருநாவுக்கரசர், திருஞானசம்பந்தர், சுந்தரர், காரைக்கால் அம்மையார். விடை திருஞான சம்பந்தர். உச்சிமேற் புலவர் கொல் என்ற அடைமொழியால் குறிக்கப்படுபவர் தொல்காப்பியர். இவர் காப்பியம் படைத்தவர். இவர் ஒரு உரையாசிரியர். நச்சினார்க்கினியர். ஒன்றும் ரெண்டும் சரியானவை, ஒன்றும் மூணும் சரியானவை, மூணு ரெண்டு மூணு நாலு மூன்றும் சரி, மூணு நாலும் சரியானவை. விடை வந்து மூணும் நாலும் சரியானவை. திருமுருகாற்றுப்படை சைவ திருமுறைகளில் எத்தனையாவது திருமுறை? எட்டாவது திருமுறை, பத்தாவது திருமுறை, ஐந்தாவது திருமுறை, பதினோராவது திருமுறை. விடை பதினோராம் திருமுறை. கலித்தொகையில் செய்தற்கலியின் ஆசிரியர் யார்? பெருங்கடுங்கோ, கபிலர், நல்லத்துவனார், நல்லுருத்திரன். விடை நல்லுத்துவனார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.